நாம வாழ்ற இந்த உலகத்துல தங்கம் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படி ஒரு நாட்டுல தங்கம் ஆறாவே ஓடுது. உண்மையாவங்க, ஆத்துல தங்கம் கரைஞ்சி ஓடுதுங்க. அது எந்த நாடு, எந்த ஆத்துல தங்கம் கரைஞ்சி ஓடுதுன்றத நம்ம பார்த்துருவோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. ஆறு ரொம்ப வேகமாக தண்ணி போகும், அதில் நம்ம தங்கத்தை போய் பிடிச்சிருவோம். தங்கம் வழிந்தோடும் ஆறு எந்த நாட்டில் இருக்கு? வெளிநாட்டில், வேற எங்கன்னா நாட்டில், எங்கன்னா அமேசான் காட்டில், இந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நாம வாழ்ற நம்ம இந்திய நாட்டில் தான் தங்கம் வழிந்தோடும் ஆறு இருக்கு. ஸோ அந்த ஆறு எங்கே ஓடுது, எந்த ஊரில் ஓடுது, எல்லா தகவலையும் நம்ம பார்த்துருவோம். அதில் பார்த்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து ஜார்க்கண்டில் உருவாகி ஒடிசா வழியாக வந்து இந்த ஆறு போயிட்டு இருக்கு. ஸோ நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து இந்த ஆறு டிராவல் பண்ணி தான் கடலில் போய் கரைக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நாம சொல்கிற தங்கம் வந்து அந்த ஏரியாவில் கிடைக்குது. ஆனால் பல ஆய்வாளர்கள் வந்து இதை வந்து ஆய்வு பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் வந்து இதில் எப்படி இந்த ஆற்றுல தங்கம் வருது அப்படின்ற விஷயத்த மட்டும் யாராலையும் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம நாட்டில் பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. அதில் ஜார்க்கண்ட் மாநிலம், இந்த மாநிலத்தில் ஸ்வர்ணரேகா அப்படின்ற ஒரு நதி வந்து ஓடுது. இது வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற ஒரு ஆறு. இந்த ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல இருந்து ஒடிசா வழியாக நானூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் வந்து இது டிராவல் பண்ணி போகுது. ஸோ அப்படி டிராவல் பண்ணி போற பழத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இதுல வந்து தங்க துகள்கள் வந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லலை, உண்மையாவே வருதுங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ ஆராய்ச்சி பண்ண மாட்டா பார்த்துட்டாங்க. மக்கள் தான் வந்து இதை போலியா வந்து ஏதோ ஒரு மண் எடுத்துட்டு வந்து தங்கம் தான் கிடைக்குது அப்படின்னு நினைக்க வந்து இப்போ ஆசைப்படுறாங்க அப்படின்ற விஷயத்த இது ரொம்ப பரவலாயிடும் இல்லைங்களா? ஸோ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாகவும் ரொம்ப பரவலாகவும் இருக்குது. ஸோ குறிப்பிட்ட அந்த பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் இதை ஒரு தொழிலாகவே பண்ணுறாங்க. அவங்களுக்கு இதுதான் தொழிலே. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, வந்துருவாங்க. மழை காலங்களை தவிர்த்து மிச்ச எல்லா காலங்களையுமே மக்கள் வந்து அங்கே அளவுக்கு அதிகமாக வந்து கூடுவாங்க. கூடிட்டு அந்த மண்ணை எடுத்து ஜலிச்சு அதுலேருந்து தங்கத்தை பிரித்து எடுக்கிறாங்க. ஸோ தங்கம் வந்து எந்த அளவுக்கு வருது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுப்போம். தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி நம்ம வீட்டில் சமைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசியில பாதி அளவு இல்லை ஒரு தானியம், ஆஹ் நம்ம துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, இது மாதிரி விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த அளவுல தான் இவங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக இவங்க பண்ணாங்கன்னா கூட, ஒரு ஃபேமிலியே வந்து பண்ணா கூட இவங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைச்சா போதுமா? ஸோ அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயத்த இந்த ஆறு தான் கொடுக்குது. ஸ்வர்ணரேகா ஆறு, இந்தியாவில் ஸ்வர்ணரேகா ஆறு அப்படி ஓடுற ஒரு ஆறு தங்கத்தையே கரைச்சி கொண்டு வருது. ஆனா எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஜார்க்கண்ட் மாநில அரசாங்கம் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. ஸோ இங்க வந்து பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது, தங்கத்தை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயத்த பண்றாங்க. என்னென்னமோ தடை போட்டு பாக்குறாங்க. நம்ம மக்கள் விடுவாங்களா? தங்கம் விலை அதிகரிச்சுட்டு இருக்கும் போதே கடையில போய் வாங்குற நம்ம ஆளுங்க தங்கம் சும்மாவே தண்ணியில கிடைக்குது, ஆத்துல கிடைக்குதுன்னும் போது விடவா போறோம், விடவே மாட்டோம். ஸோ கண்டிப்பா நானே இருந்தாலும் கண்டிப்பா போய் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா தங்கம் இன்னைக்கு அந்த அளவுக்கு விலை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ அரசாங்கம் எவ்வேறு கட்டுப்பாடுகள் போட்டாலும் அதை வந்து தடுக்க முடியல. மக்கள் வந்து இது ஒரு பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரமே இதை நம்பி தான் இருக்கு. எல்லாருமே காலையில சூரியன் உதிச்சதுமே போயிடுவாங்களாம். ஸோ சூரியன் மறையிற வரைக்கும் அவங்களுக்கு இதுதான் வேலை. ஸோ நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதோட வியூஸும் கிடைக்கும் உங்களுக்கு, அந்த டீட்டெயில்ஸும் இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸும் கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு குழு அமைக்கிறாங்க. சரி, இவங்களை கட்டுப்படுத்த முடியல, அதை விட்டுருவோம், நம்ம மக்களை விட்டுருவோம். ஸோ தங்கம் இந்த தண்ணியில, இந்த அதாவது இந்த ரிவர்ல எப்படி வருது? ஸோ தங்கம் அப்போ எங்கேயோ இருக்கணும், அது வந்து அரிச்சு தான் வந்து இப்படி வருதோ, அதனால போய் நீங்க கண்டுபிடிக்க சொல்லிட்டு ஒரு ரெண்டு குழு அமைச்சு மத்திய அரசு வந்து தேட வைக்கிறாங்க. ஆனா அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவங்களால தங்கம் எங்கிருந்து இந்த கடல், அதாவது அந்த நதியில கலக்குது அப்படின்ற விஷயத்த அந்த குழுக்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த அறிக்கையோட லிஸ்ட் கடைசியில என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் எங்கிருந்து வருது அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரியல. ஸோ ஆனா வந்து ஒரு கருத்து கணிப்பா அவங்க சொன்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஸோ அந்த காலகட்டத்துல தங்கம் சுரங்கங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி யாராச்சும் தோண்டி இருப்பாங்க. ஸோ அது வழியா தண்ணி டிராவல் பண்ணி வரும்போது, ஸோ அந்த தண்ணியோட வேகத்தால அந்த குகைகள் வழியா வரும்போது அதில் அரி அரிப்புகள் ஏற்பட்டு, ஸோ அது வழியாக தான் வந்து தங்க துகள்கள் வந்து வர வாய்ப்பு இருக்கு. ஸோ வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிசியில பாதி அளவு, தானியத்துல பாதி அளவு, இது மாதிரி அளவுல தான் வருது. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை பண்ணலாம், ஒரு ஃபேமிலிக்கு இதில் ரெண்டு பீஸோ இல்லை ஒரு பீஸோ தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி தான் வருது, ரொம்ப அளவுக்கு அதிகமாக. ஆனால் கண்டிப்பாக வந்துடுது, கிடைச்சிருது. ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு உண்டான ஊதியம் அவங்களுக்கு கிடைச்சிது. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மற்றவங்ககிட்ட போய் நம்ம கஷ்டப்படுறதுக்கு நாமளே சுயமா இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அங்கே பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதனால ஒரு வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்வாதாரமும் கிடைக்குது, அவங்க வாழ்க்கையும் மேம்படுது. ஸோ இந்தியாவிலேயே தங்கம் வழிந்தோடும் ஆறு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தான் இருக்கு. ஒரு நல்ல தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. முடிஞ்சா ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு யாருன்னா போனீங்கன்னா ஒருவேளை அந்த ஆறை போய் பார்த்துட்டு வந்துருங்க. முடிஞ்சா ஒரு கைப்பிடி மண்ணு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க, நமக்கும் தங்கம் கிடைச்சாலும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஒரு நல்ல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்ற மனநிறைவோடு இருப்பீங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் தங்கம் வழிந்தோடும் ஆறை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.